இறை இயேசுவில் அன்பான இறை மக்களே, மாதா டிவியினுடைய அன்பு பக்தர்களே, உங்கள் அனைவரையும் தினமொரு திருப்பாடல் வழியாக சந்திப்பதில் மகிழ்ச்சி அடைகிறேன். திருவருகை காலத்தினுடைய இரண்டாவது சனிக்கிழமையிலே நமக்கு கொடுக்கப்பட்டிருக்கின்ற இந்த திருப்பாடல் திருப்பாடல் எண் எண்பது, மறுவாழ்விற்கான புது பிறப்பிற்கான மன்றாட்டாக இந்த திருப்பாடல் நமக்கு அமைந்திருக்கிறது. திருவருகை காலம் என்றாலே ஒரு மாற்றத்தை நோக்கி ஒரு புது வாழ்வுக்கு நம்மை அழைப்பு விடுப்பதாக ஒவ்வொரு நாளும் திருப்பாடல்களும் சரி, இறை வாசகங்களும் சரி நமக்கு மிக பெரிய ஒரு பாடத்தை கற்பித்துக் கொண்டே இருக்கிறது. அப்படி பார்த்தால் இன்று நமக்கு கொடுக்கப்பட்டிருக்கின்ற திருப்பாடல் எண் என்பது நமக்கு தருவது புது வாழ்வுக்கான மன்றாட்டாக இருக்கிறது. விவிலிய அறிஞர்கள் இந்த திருப்பாடலுடைய பின்னணியை இவ்வாறாக சொல்கின்றார்கள். எகிப்து நாட்டிலிருந்து இறைவன் இஸ்ரேல் மக்களை அழைத்து வருகிறார். இவர் அழைத்து வருவது என்பதையே மிக அழகாக உவமைப்படுத்தி, ஒரு திராட்சை கொடி அது அதனுடைய வேரோடு பிடுங்கப்பட்டு நல்லதொரு நிலத்திலே நடப்பட்டு அதனுடைய வேர் அந்த நாடு முழுவதும் பரவி ஏன் கேதுரு மரங்களையே அது மூடியதாக சொல்லப்படுகிற இந்த கருத்து, அவர்கள் அவ்வளவாக அந்த நாட்டிலே செழித்தோங்கி பரவி இருந்தார்கள், மகிழ்ச்சியில் இருந்தார்கள். ஆனால் ஆனால் மீண்டும் அவர்கள் துக்கத்திற்கும் துன்பத்திற்கும் ஆளாகிறார்கள். காரணம், அவருடைய குரலை, ஜெபத்தை இறைவன் கேட்க மறுத்து விடுகிறார். இதனுடைய தொடக்கத்திலே மிக அழகாக முதல் வாசனம் கொடுக்கப்பட்டிருக்கிறது. இஸ்ராயலின் ஆயரே செவிகொடும் என்கிறார்கள். ஏன்? நமக்கு நன்றாக தெரியும், இந்த இஸ்ரேல் இனமானது இரண்டாக பிரிக்கப்பட்டது சாலமோனுக்கு பிற்பாடு. இது வெறுமனே ஒரு சார் மக்களை சார்ந்ததாக இல்லை, மாறாக முழு இஸ்ரேல் மக்களை சார்ந்ததாக கொடுக்கப்பட்டிருக்கிறதுக்கான காரணம், இந்த திருவருகை காலத்திலே எதிர்நோக்கின் பயணிகளாக இருக்கின்ற நம்ம அனைவருமே துன்பத்திலும் வருத்தத்திலும் அழுகையிலும் நாம் நிறைந்து இருக்கிறோம். அந்த காலங்களிலே இறைவன் நமக்கு ஒளியாக நிச்சயம் இருப்பார் என்கின்ற ஒரு உறுதியை தருவதாக இந்த திருப்பாடலானது நமக்கு கொடுக்கப்பட்டிருக்கிறது. இவர்கள் வேண்டுகிறார்கள், இறைவா எங்களுடைய ஜெபத்தை கேளும், ஏன் சினம் கொள்கின்றீர்? உண்மையில் இறைவன் சினம் கொள்வதில்லை, மாறாக மாற்றத்திற்கு நம்மை மாற்றுவதற்கான ஒரு அழைப்பை தருகிறார். மாற்றம் ஒன்றே மாறாத ஒன்று.
இந்த வாரத்தினுடைய மைய சிந்தனைகளில் ஒன்றான அமைதி என்பது நமக்கு பல நேரங்களிலே இருப்பது இல்லை. நடக்கிற ஒவ்வொரு காரியங்களுமே நமக்கு ஒரு பாடத்தை கற்பித்துக் கொண்டே இருக்கிறது. ஆனால் நாம் அதை மறந்து விடுகிறோம். ஏன்? இறைவன் எனக்கு பலவற்றை என் வாழ்வில் கொடுத்திருக்கின்றார். அதை நான் மறந்து போகிற பொழுதுதான் என் வாழ்க்கையிலே இருள் வருகிறது, துன்பம் வருகிறது, பாவம் வருகிறது. மீண்டும் நாம் இறைவனை நோக்கி வருகிற பொழுது நமக்கு அது எட்டா கனியாகிறது. இறைவனுடைய ஒளி நமக்கு எட்டா கனியாகிறது. ஆனால் மீண்டும் மீண்டும் இறைவன் நம்மை மன்னிக்க, ஏற்றுக்கொள்ள, நம்மிலே பிறக்க காத்திருக்கிறார். அப்படிப்பட்ட இந்த திருவருகை காலம்தான் நம்மை மாற்றத்திற்கு அழைக்கிறது. அப்படிப்பட்ட திருவருகை காலத்திலே நாம் பயணித்துக் கொண்டிருக்கிறோம். நம்முடைய திரு அவையானது மிக அழகான ஒரு வாக்கியத்தை கொடுத்திருக்கிறது, எதிர்நோக்கின் திருப்பயணிகளாக பயணிப்போம் என்று. நம்முடைய எதிர்நோக்கு என்பது எப்பொழுதுமே இறைவனை நோக்கியதாக இருக்க வேண்டும் என்பதுதான் நம்முடைய திரு அவை நமக்கு கொடுக்கின்ற பாடம். துன்பமும் இருளும் பாவமும் நம் வாழ்க்கையில இருக்கிற பொழுது நாம் எப்படி இந்த எதிர்நோக்கின் திருப்பயணிகளாக பயணிக்க முடியும் என்றால், நம்முடைய எதிர்நோக்கு என்பது ஆண்டவர் என்கின்ற ஒளியிலே இருக்க வேண்டும். அப்படிப்பட்ட ஒளியில் நாம் இருக்கிற பொழுதுதான் நாம் எதிர்நோக்கின் திருப்பயணிகளாக இறைவன் நோக்கி நாம் பயணிக்க முடியும். அப்படி பயணிக்க முயற்சி எடுப்போம். இறைவன் நம்மை வழிநடத்துவார், நம் பாவங்களை மன்னிப்பார், நம் ஜெபத்தை கேட்பார் என்கின்ற மனநிலையோடு சேர்ந்து ஜெபிப்போமா? அன்பு இறைவா, அற்புதமான நாளுக்காக நன்றி கூறுகின்றோம். நீரே ஒவ்வொரு நாளும் எங்களை பாவத்திலிருந்து வாழ்வுக்கு அழைத்து வருகின்றீர், துன்பத்திலிருந்து மகிழ்ச்சிக்கு அழைத்து வருகின்றீர். எங்களுடைய குரலெல்லாம் கேட்கப்படாது என்று நினைத்த பொழுதெல்லாம், இல்லை மகனே மகளே, நான் கேட்டுக்கொண்டே இருக்கிறேன், நிச்சயம் உனக்கு பதில் தருவேன் என்ற கூடிய அன்பின் நிறைவா, நீரே எங்களை இந்த திருவருகை காலத்திலே ஆசீர்வதித்து வழிநடத்தி புனிதப்படுத்துவீராக. ஆமேன்.